seivinai சூனியம் செய்ய வேண்டுமாம் என்று சொல்லி உங்களோட கடையிட ஃபோட்டோவும் எடுத்துட்டு உங்களோட வீட்டில் உள்ள ஒரு பெண்ணுடைய உடுப்பு துண்டு.
சில பேர் இங்கே சொல்லி அதாவது seivinai வைக்கிறது, seivinai வச்சு பின் அதை எடுக்கிறது, அதுக்கு சாமியார் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. யோசியர் இருக்கணும், மந்திரவாதி இருக்கணும், சாமியார் அப்படி நிறைய இதுகள் இருக்குது.
maddakalappu பொத்துவில்ல இருந்து பேசுகிறேன். எங்களோட வீட்டுக்கு நேற்று 2 ஆணும் ஒரு பெண்ணும்
உங்களுக்கு நாங்கள் seivinai வைக்க ஆக்கள் வந்தவ அதை வந்து நாங்கள் வேண்டாம் பண்ணிட்டோம், அதை வேறு இடத்துல வச்சுட்டு போயிட்டோம். அதால் உங்களுக்கு நாங்கள் எடுத்து வர்றதுக்கு இவ்வளோ காசு தேவை. இதில் நாங்கள் அந்த ஸ்ட்ரீட் வியூ வந்து பார்க்கலாம். இதில் போனோம்னால் இங்கே பாருங்க, ஸ்டான்லி ரோடுன்ற ஸ்ட்ரீட் வியூ நாங்கள் இப்படி சுற்றி சுற்றி தேடலாம். வந்து குறிப்பாக வந்து தாக்குறது யாரு என்றால் அந்த கடைக்காரர்கள், கடைக்காரர் நம்பர் தான் எடுக்கல. ஒரு சில பேர் நம்பிடுவேன், நம்பினோன்னு வந்து 1 லட்சம் தாங்க 2 லட்சம் தாங்கன்னு கேட்கறது.
ஒரு இடத்துக்கு போய் 45,000 ரூபாய் காசு கொடுத்து
அந்த என்னன்னு சொல்றது, எங்கள்கிட்ட இவ்வளோ இவ்வளோ சர்வீஸ்கள் இருக்குது, என் கம்பெனிகளில் சொல்லி நம்ம இல்லை எங்கள்கிட்ட இவ்வளோ இவ்வளோ சர்வீஸ்கள் இருக்கு அந்த மாதிரி அதை வந்து சிங்களத்துலேயும் போட்டிருக்கணும். இதில் மேலே தமிழ்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12,000 15,000 ரூபாய் கிட்ட காசு வந்து ஒரு ஆளுக்கு வந்து வட்டிடணும். அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தோம் என்றால், நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த இடங்களில் வந்து அதாவது வயல் பிரதேசத்தில் வந்து கதைக்கிற வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காணொலியும் வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலியாக தான் இருக்க போது மக்களுக்கு வந்து நான் அறிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து மக்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு வந்திருந்தேன். நான் அந்த காணொலி தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கொள்ள போறீங்க. அந்த காணொலி சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, என்னென்று விஷயத்துக்கு போகும் முதல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும். அதாவது வந்து கடவுள் மீது நம்பிக்கை நிறைய பேர் கொண்டிருப்பினோம். அதே மாதிரி வந்து நல்ல சக்தி என்ன ஒன்று இருந்தால் கெட்ட சக்தி என்ன ஒன்று இருக்கும் என்றும் அதுக்கு மேலே வந்து நம்பிக்கை கொண்டார்கள் நிறைய பேர் இருப்பினோம். அது ஒவ்வொரு டைம் வந்து தனிப்பட்ட கருத்து. அதில் வந்து நாங்கள் குறை சொல்றதோ அது ஒன்றுமே இல்லை, நீங்கள் இப்படி நம்பணும் நம்பக்கூடாது அப்படியான ஒரு விஷயம் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியாது. சில பேர் வந்து சாமியை மட்டும் நம்புவினோம், சில பேர் வந்து ரெண்டே நம்புவினோம், சில பேர் வந்து கெட்ட சக்தி மேலே மட்டுமே நம்பிக்கை இருக்கிறேன்னு சொல்கிறவ அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பினோம். நிறைய விதமாக ஒரு இடத்தையும் வந்து ஒரு ஆக்கள் இருப்பினோம். அதாவது வந்து அந்த மாந்திரியங்களும் சரி, அந்த சில பேர் இங்கே சொல்லி அதாவது seivinai வைக்கிறது, seivinai வச்சு பின் அதை எடுக்கிறது, அதுக்கு சாமியார் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. யோசியர் இருக்கணும், மந்திரவாதி இருக்கணும், சாமியார் அப்படி நிறைய இதுகள் இருக்குது. அது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதை நான் முக்கியமாக திருப்பியும் சொல்லிக்கொள்கிற விஷயம் வந்து அது ஒன்றும் வந்து ஒவ்வொருத்தர தனிப்பட்ட நம்பிக்கையை பொறுத்த ஒரு விஷயமாக இருக்கும். அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து மாறுபடும். சில பேர் வந்து உண்மையிலேயே வந்து அது இருக்குன்னு சொல்கிறார்கள் இருக்கிறேன், நான் அனுபவிச்சுக்கிறேன், அப்படி நடந்திருக்குது, அப்படி இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்கிறேன். சில பேர் வந்து அப்படி இல்லை பொய் இல்லை என்று சில பேர் வந்து நடுத்தரமாக அனுப்பினோம். சில எனக்கு நிறைய பேர் வந்து சொன்ன கருத்து என்னென்றால், உண்மையிலே வந்து நல்ல சக்தி ஒன்று இருந்தால் அது மாதிரி கெட்ட சக்தி ஒன்று இருக்குமென்று தான் நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன். என்ன தனிப்பட்ட கருத்து அது இல்லை என்ன மாதிரி தான் எந்த ஒரு கருத்தாக இருக்கும். அதை வந்து நான் ஒருத்தருக்கு திணிக்கவும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, இப்படி ஒரு இதுக்குன்னு சொல்லிக்கொள்கிறேன். அதை வந்து seivinai, அதாவது செய்கிறாக்கள் இருக்கணும், அதை எடுக்கிறார்கள் என்றும் இருக்கணும். அதை பின்ன ஒரு காணொலியாக தான் இருக்க போது அதை வச்சு வந்து மக்கள்கிட்ட ஒரு கொள்ளை அடிக்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்தில். பொதுவாக வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டிருக்குது. அந்த காணொலியை தான் நாங்கள் இன்றைக்கு சொல்லிக்கொள்ள போகிறோம். என்னென்ன விஷயம் நடந்தது, அதுக்கு சின்ன சின்ன ஆதாரங்கள் இருக்குது, அதுலேயும் காட்டி சொல்லிக்கொள்ள போகிறோம். நாங்கள் முழுசாக வந்து கேள்விப்பட்ட விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஏண்டா அதையும் வந்து நிறைய பேர் வந்து அதால் பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக வந்து கடைகள் வச்சுக்கிற வியாபாரிகள் அவ தான் குறிப்பாக இதில் வந்து பாதிக்கப்படுகிறோம். யாழ்ப்பாணத்தில் சரி, எந்த இடத்துலையும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் எந்த இடத்துலையும் சரி, இல்லாட்டி வெளி மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, வவுனியா அங்கால என்னவும் சரி மாவட்டங்களும் சரி, அங்கால வந்து maddakalappu திருகோணமலையாக இருந்தாலும் சரி, எங்கேயும் வந்து இந்த வியாபார நிலையங்கள் வச்சுக்கிறவங்க தான் கூட பாதிப்படையினோம். அதால் வந்து அவர்களுக்கு முக்கியமாக ஒரு காணொலி வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு என்ன மாதிரி வந்து மற்றவர்களும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை பார்த்து ஒரு விழிப்புணர்வு ஒன்று அடைய வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் இருக்குது. இப்போ ஓகே, நாங்கள் விஷயத்துக்குள்ளே போவோம். ஓகே, நாங்கள் இப்போ என்ன விஷயம்னு பார்த்தோம் என்றால், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாந்திரீகங்கள், seivinai சூனியம் என்று கதைக்கு நிறைய பேர் சொல்கிற விஷயம் maddakalappuல வந்து இந்த விஷயங்கள் வந்து நிறைய நடக்குது, நிறைய செய்கிறவங்க, இதில் ஃபேமஸான ஆட்கள் இருக்கணும், அப்படியான இதில் தான் நிறைய பேர் சொல்லிக் கொள்றவ. அது எனக்கு உண்மையாகவே அதை நான் உண்மையான்னு சொல்ல வரையில, அதில் வந்து அந்த ஊரை தான் நான் அப்படி சொல்கிறேன்னு ஒன்றுமே சொல்ல வரையில. நிறைய பேர் அதை தப்பாக புரிஞ்சு கொண்டாலும் அதில் அதை நான் சொல்லிக்கொள்கிறேன் இப்படி நிறைய பேர் சொல்லிக்கொள்றவ. அந்த ஒரு விஷயத்தை மெயினாக வச்சுக்கொண்டு தான் இந்த இது நடக்குது. அதாவது வந்து உங்களுக்கு நாங்கள் seivinai வைக்க ஆட்கள் வந்தவ, அதை வந்து நாங்கள் வேண்டாம் பண்ணிட்டோம், அதை வேறு இடத்துல வச்சுட்டு போயிட்டோம், அதால் உங்களுக்கு நாங்கள் எடுத்து வர்றதுக்கு இவ்வளோ காசு தேவை அப்படின்னு சொல்லி ஆட்கள்ன்ற ஒரு நம்பிக்கையை வச்சு அவர்களை ஒரு வெரைட்டி. நிறைய பேர் வந்து இந்த seivinai வச்சுட்டோம், உங்களுக்கு seivinai வச்சுட்டோம்னு சொன்னோன்னு வந்து சரியாக பயந்துருவினோம். ஐயோ என்ன நடக்க போகுது, எங்க வாழ்க்கை போச்சு, அது நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கைகள் வந்து பலமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் நம்பிக்கை உள்ளாக்களுக்கு வந்து அது பெரிய பலமாக இருக்கும். அது வந்து வாழ்க்கையே சீரழிக்கிற வரைக்கும் கொண்டு போகும்ன்ற வரைக்கும் நம்பிக்கை கொண்டிருப்பினோம். அந்த இதை வந்து பயன்படுத்தி காசு கொள்ளையடிக்கிற ஒரு சம்பவம் தான் யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்குது. 2-3 பேர் காசும் நம்பி கொடுத்து ஏமாந்து மேய்க்கினோம். அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து நாங்கள் முதலாவது விஷயம் இதில் வந்து முக்கியமான வந்து கூகுள் மேப். இந்த கூகுள் மேப் ஒரு அடிப்படையாக வச்சு தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அது என்னென்னு நாங்கள் அந்த கூகுள் மேப் ஒருக்கா காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கூகுள் மேப்புக்கு போக போகிறோம். கூகுள் மேப்புக்கு போனோம்னா இப்போ நாங்கள் வளமையாக வந்து சர்ச் பண்ணி பார்க்குறது வளமையாக இருக்கும். இப்போ நான் இதில் சர்ச் பண்ண போகிறது என்ன விஷயம் என்று பார்த்தோம்னால், ஓகே, ஸ்டான்லி ரோடு என்று சர்ச் பண்ணுவோம். ஸ்டான்லி ரோடு Jaffna நான் சர்ச் பண்ணி பார்த்த விஷயம் தான். ஒருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நான் அது உண்மையாண்டு இதில் பார்த்தோம்னா நாங்கள் டிரெக்ஷனுக்கு போகும்போது இதில் நாங்கள் அந்த ஸ்ட்ரீட் வியூ வந்து பார்க்கலாம். இதில் போனோம்னால் இங்கே பாருங்க, ஸ்டான்லி ரோடுன்ற ஸ்ட்ரீட் வியூ நாங்கள் இப்படி சுற்றி சுற்றி தேடலாம். இப்படி சுற்றி சுற்றி தேடேக்க நீங்கள் பார்க்குற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இதில் வந்து கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கும். நான் கொஞ்சம் இதாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதில் வந்து கடைகளின் போர்ட் தெரியும். அந்த கடைகளின் போட்டோட சேர்த்து சில இடங்களில் வந்து ஃபோன் நம்பர்கள் எல்லாமே தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. மேட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே அந்த கடைகள் போர்டில் அடித்து வச்சுக்கிறால அது தெரியும். அப்போ இதில் வந்து இப்போ நான் உதாரணமாக இப்போ முதல்ல இதில் காட்டைக்கு ஒரு கடை ஒன்று வந்தேன், இதாண்டு வைப்போம். இதில் வந்து இந்த போட்டை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன் வைப்பேன். இப்போ இதை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் அடித்தோன்னா அதில் ஃபோன் நம்பர் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு நான் கால் பண்ணிக்கொள்கிறேன் வைங்க. இப்போ உங்களுக்கு வந்து இதில் எடுத்து காட்டியிருந்தது கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கும். ஆனால் இதில் வந்து மேலேயே தெளிவில்லாமல் காட்டுறது நல்லது. என்னென்றால் இப்போ இதில் வந்து நான் நம்பர்ஸை காட்டிட்டேன் இதை காட்டிட்டேன்னு சொல்லாமல் அதில் வந்து தெளிவில்லாமல் காட்டுறதும் ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அந்த கடையின் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டு என்ன செய்யணும்டா அதை அனுப்பி நம்ம முதல்ல வந்து அந்த நம்பருக்கு அனுப்பி நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி போட்டு என்ன செய்யணும்டா, இப்போ எங்கள்கிட்ட வந்து நாங்கள் maddakalappuல பொத்துவிலேருந்து கதைக்கிறோம்னா சொல்லினோம். அந்த நான் வாய்ஸே வந்து உங்களுக்கு பின்னால் இதை கதைச்சு முடிச்சோன்னே வந்து நாங்கள் பின்னால் போட்டுக்கொள்வேன். maddakalappuல நாங்கள் பொத்துவிலேருந்து கதைக்கிறோம். அதாவது வந்து 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் வந்து எங்கள்கிட்ட தேடி வந்திருந்தவ. அதாவது வந்து உங்களோட வீட்டுண்ட ஃபோட்டோ, கடையின் ஃபோட்டோ, அதாவது வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் அடித்ததை வந்து நியாயப்படுத்துறதுக்காண்டி என்ன சொல்லிடணும்டா கடையின் ஃபோட்டோவை கொண்டு வந்தவையாம். கொண்டு வந்து தந்துட்டு இவைக்கு வந்து செய்வின சூனியம் வைக்கணுமென்று கேட்டிருந்தவையாம் தங்கள்கிட்ட. தாங்கள் வந்து அங்கே அதுகள் செய்யறதாமண்டு அவை அந்த அட் போஸ்ட் எல்லாம் அனுப்பினோம். அதில் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், காட்டி வச்சுக்கொள்கிறேன் அப்படி வந்து சொல்லியிருந்தவையாம். அப்படி வந்து அதில் வந்து இன்னும் மேலே என்ன சொல்லினோம் என்றால் அவ வந்து அவன் வீட்டுண்ட ஃபோட்டோ, மற்ற கடையின் ஃபோட்டோ, அதோட வந்து யாரும் அங்கே அவன் வீட்டில் இருக்கிற குடும்ப ஒரு பெண்ணுண்ட வந்து தலை முடியாம், அடுத்து அவன் ஃபேமிலி ஃபோட்டோவாம், அடுத்து வந்து என்ன விஷயம் சொல்லியிருந்தோம்னா அவன் காலடி மண் இவ்வளத்தையும் கொண்டு வந்து இவைக்கு வந்து seivinai சூனியம் வைக்கணும், இவை வந்து நல்லா இருக்கக்கூடாது, அதில் வந்து இவைக்கு seivinai சூனியம் வைக்கணும், கடை என்ன இதுக்கு seivinai சூனியம் வைக்கணும் அப்படி தான். அதாவது வந்து குறிப்பாக வந்து இவ தாக்குறது யாரு என்றால் அந்த கடைக்காரர்கள், கடைக்காரர் நம்பர் தான் எடுக்கலும். அது இப்போ சாதாரணமாக இப்போ இங்கே வீடு இருக்குன்னா நாங்கள் கூகுள் ஸ்ட்ரீட் வியூவில் பார்த்தோம்னா வீடு மட்டும் தான் காட்டும். அதில் போர்டில் நம்பர் அதில் ஒன்றும் போட போகிறதே தானே. குறிப்பாக எங்கே அந்த நம்பர்களுக்கான பிஸ்னஸுக்காண்டி வச்சுக்கிறாங்க கடைகள், அதுகளுக்கு தான் அந்த நம்பர் இருக்காங்க. ஒரு ஹோட்டல்கள், பெரிய பெரிய ஹோட்டல்கள், அந்த போர்டுகளில் வந்து தான் நம்பர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நம்பர்களை எடுத்துட்டு வந்து இப்படியான ஒரு செய்ய ஒன்று செய்யணும். யாரோ 2 பேர் வந்தவ தாங்கள் வந்து அதை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டோமா, நாங்கள் அப்படி நாங்கள் செய்யறே இல்லை, அதால் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டோமா. அதால் அவ என்ன செய்தவையாம், பக்கத்தில் இன்னொரு ஆக்கள் இருந்தவையாம் அந்த seivinai செய்கிறாக்கள், அவையிட்ட கொண்டு 45,000 ரூபா காசு கொடுத்து வந்து seivinai வச்சுட்டு போயிட்டோமா. அதாவது வந்து இப்போ அந்த கடைக்காரருக்கு வெரட்டினாம், அந்த நம்பரை ஃபோட்டோவையும் போட்டுட்டு வெரட்டினாம், இப்படி seivinai வச்சுட்டு போயிட்டோம் உங்களுக்கு. அதால் வந்து என்னென்றால் அந்த seivinai இன்றைக்கு இரவைக்குள்ளே எடுக்கணும். அந்த வாய்ஸில் அப்படி தான் வந்திருந்தது, அதுக்குள்ளே எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுக்க விரும்பினா வந்து எங்களுக்கு வந்து 30,000 ரூபா காசு தந்தா அதுக்கு அங்கே அந்த வாய்ஸ் வந்து கட் ஆகிட்டு அவ வந்து அந்த யாருக்கு இந்த நடந்தன்றது தெரியப்படுத்த விரும்பல, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அதை வந்து சொல்லிக் கொடுங்க தம்பின்னு தான் சொல்லியிருந்தவ. அப்போ அதால் வந்து நான் அந்த அதில் வந்து அங்கால வர்ற வாய்ஸ்களை வந்து போட்டுக்கொள்ளல. இப்படி வந்து சொல்லியிருந்தவன் என்றால் 30,000 ரூபா தந்தா அதை நாங்கள் உடனே எடுத்து விட்டுருவோம் வந்துட்டு அவைய கொஞ்சம் ஃபோட்டோஸ் அனுப்பினோம், நாங்கள் என்னென்ன வேலைகள் செய்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபோட்டோஸ் கொஞ்சம் அனுப்பி கொள்ளினோம். அதில் இப்போ நம்பகத்தன்மைக்காண்டி நாங்கள் அப்படி மாந்திரியம் தான் செய்கிறோம்ண்டு. அதில் வந்து அந்த வாய்ஸ் இப்போ maddakalappuலேருந்து கதைக்கிறேன்னு சொல்லினோம். அவன் வாய்ஸ் வந்து அந்த நாங்கள் கூகுளில் ஒரு டிரான்ஸ்லேட்டில் போட்ட வாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதுக்கு வந்து அந்த நிஜ ஆள் கதைக்கிற மாதிரியும் இருக்காது, வாய்ஸில் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். அப்படி ஒன்று வாய்ஸ் ஒன்று போட்டு தான் கதைச்சு கொள்ளினோம். அந்த வாய்ஸும் வந்து நாங்கள் போட்டுக்கொள்கிறோம், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க.
நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்க. நான் வந்துக்கிட்டு maddakalappu பொத்துவில்ல இருந்து பேசுகிறேன். எங்களோட வீட்டுக்கு நேற்று 2 ஆணும் ஒரு பெண்ணும் சங்காமம் அப்படி ஒரு ஊரில் இருந்து, யாழ்ப்பாணத்தில் இருந்து 2 ஆணும் ஒரு பெண்ணும் வந்திருந்தாங்க. உங்களோட வீட்டுக்கும் உங்களோட கடைக்கும் seivinai சூனியம் செய்ய வேண்டுமாம் என்று சொல்லி உங்களோட கடையிட ஃபோட்டோவும் எடுத்துட்டு உங்களோட வீட்டில் உள்ள ஒரு பெண்ணுடைய உடுப்பு துண்டு, உங்களோட ஃபேமிலி குடும்ப ஃபோட்டோ, உங்களோட காலடி மண் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த வேலை செய்து கேட்டு வந்தாங்க. இந்த வேலை செய்து கொடுக்கல. அதுக்கு பிறகு இங்கே இருக்கிற ஒரு வேறொரு இடத்துக்கு போய் 45,000 ரூபாய் காசு கொடுத்து சுடல சாம்பலும் கடல் தண்ணிலையும் அந்த வேலையை செய்துட்டு போய்த்தாங்க. மிக மோசமான வேலையுண்டு. உங்களோட குடும்பம் பிரியணும், கை கால் ஏலாம வருத்தம் லேடையாகணும், உங்களோட தொழில்கள் இல்லாமல் போகணும்னு செய்துட்டு போயிருக்கிறாங்க. மிக மோசமான வேலையுண்டு. இந்த வேலையை இன்று இரவு 9 மணிக்கு முதல் கிளியர் பண்ணி வெட்டி கொண்டா உங்களுக்கும் உங்களோட வீட்டில் உள்ளவங்களுக்கும் நல்லம். அது சொல்லத்தான் ஒரு மனிதாபிமான முறைக்கு கோலண்டு தந்தேன்.
இந்த வாய்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்கள். அதில் வந்து தந்த அந்த வாய்ஸை நான் போட்டுக்கொண்டான். இந்த கடைக்காரன் என்ன சொல்லியிருந்தவர், தங்களுக்கு அது விளங்கிட்டு தான், அதை பார்த்தோன்னே தங்களுக்கு அது விளங்கிட்டுது, இது வந்து யாரோ காசு பறிக்க இதண்டி நம்ம வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே அந்த தெரியுது. அந்த ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு கொடுத்த ஃபோட்டோலேயே கடை வந்து இது கூகுள் ஸ்ட்ரீட் வியூவில் தான் இதை நடவடிக்கை பண்ணி பிடிச்சிட்டுனா. அதாவது வந்து அந்த கடைக்காரரில் வந்து அந்த ஒரு வயதான ஒரு ஐயா தான் கதைச்சிருந்தவராம். அந்த ஐயா வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை இருக்கிறவர், கொஞ்சம் பயந்துட்டார். இரவு நேரம் கோல் வந்தோன்னா கொஞ்சம் பயந்துட்டார். அதால் வந்து இந்த இதுகளில் வந்து நம்பிக்கை உள்ளாக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. அதாவது வந்து இந்த கொள்ளையடிக்க நிற்கிறாக்களை வந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறது வந்து, அதாவது வந்து இந்த நம்பர்ஸ் விஷயத்தில் நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி காய்ச்சி போட்டிருந்தாங்க. உள்ளூர் உற்பத்திகளுக்கு வந்து நாங்கள் காணொலிகள் போடுறோம். நாங்கள் போட்டு வந்து அவற்றை டீட்டெயில்ஸ் எல்லாம் கதைச்சிட்டு என்னென்ன உற்பத்திகள் இருக்குது, என்னென்ன உற்பத்திகள் செய்கிறவ, என்னென்ன இதுக்கு டெலிவரி பண்ணுவீங்க எல்லாம் கதைச்சிட்டு அவைட்ட யாரும் வாங்க விருப்பம்ண்டா நம்பரை சொல்லுங்கன்னு அவன் நம்பர் சொல்லி நம்ம வேண்ட ஒரு நாங்கள் வளர்க்கணும், வேண்டிய உற்பத்திகளை வளர்க்கணும், மேலும் வளரணும் தான் அந்த ஒரு இது செய்கிறது. அந்த நம்பர்ஸ் எடுத்து வெளிநாட்டிலேருந்து கதைக்கிறோம். உங்களுக்கு வந்து பார்சல் அனுப்பியிருக்கிறோம், அதுக்கு டொலர்ஸ் இருக்குது, மிஷின் இருக்குது, அது வந்து அவன் மண்டையை கழுவுறது கழுவி போட்டு சில பேர் நம்பிடுவேன். நம்பினோன்னு வந்து 1 லட்சம் தாங்க, 2 லட்சம் தாங்கன்னு கேட்கறது, 90,000 கட்டணும். அந்த கிளியரன்ஸ் காசு நீங்கள் மிஷினுக்கு காசு கட்ட தேவையில்லை, அதில் அந்த கிளியரன்ஸ் பண்ணி இதாண்டணும், சுங்க திணைக்களத்தில் கிளியரன்ஸ் பண்ணணும், அதுக்கு காசு கட்டணும், நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவை ஏமாற்றி அவை வந்து ஒரு மிஷின் வருது அந்த ஆசையில் வந்து காசில் கட்டுறது கட்டி நிறைய பேர் ஏமாந்தாக்களும் இருக்கணும். நாங்கள் அதுக்கான ஒரு காணொலி போட்டுக்கிறோம். இப்போ வந்து இவ அனுப்பின ஃபோட்டோ இருக்குது, அதில் இருக்குது, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். என்ன அனுப்பியிருக்கிறோம்னா, ஒரு முறை வந்தால் போதும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், மலையாள மந்திரமுடன் அழைப்புன்னுட்டு 070 777 83 52 இந்த நம்பர் தான் அதில் போட்டிருக்கிறோம். கீழே போட்டு seivinai எடுத்தல், தேவையான வசியம் செய்தல், தொழில் முன்னேற்றம் செய்தல், பிரிந்த உறவு சேர்தல், பிரிந்த வாழ்க்கை ஒன்று சேர்தல், மற்ற தொலைந்த பொருட்களை கண்டுபிடித்தல், இதெல்லாம் தாங்கள் செய்வினமாக அந்த என்னன்னு சொல்றது, எங்கள்கிட்ட இவ்வளோ இவ்வளோ சர்வீஸ்கள் இருக்குது, என் கம்பெனிகளில் சொல்லி நம்ம இல்லை, எங்கள்கிட்ட இவ்வளோ இவ்வளோ சர்வீஸ்கள் இருக்கு அந்த மாதிரி அதை வந்து சிங்களத்திலேயும் போட்டிருக்கணும். இதில் மேலே தமிழ்லேயும் இருக்குது, கீழே சிங்களத்துலேயும் இருக்குது. நான் உங்களுக்கு கரையில் போட்டுக்கொள்கிறேன். இப்படியான ஒரு இது வந்து நடந்து பொழுது குறிப்பாக இந்த காணொலிகளை வந்து யாரும் வியாபாரம் செய்கிறவங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவைகளும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கோ. என் அவைகளும் பார்த்துட்டு வந்து இதில் வந்து நம்பி ஏமாறாமல் இருக்கணும். அது முக்கியமாக வந்து இந்த seivinai சூனியங்களில் வந்து நம்பிக்கை கொண்டாக்களுக்கு வந்து முக்கியமாக அனுப்பி கொள்ளுங்கோ. அவர்கள் தான் டப்புன்னு இதை நம்பிடுவேன். இதில் வந்து நம்பி காசு கொடுத்தாக்களும் இருக்கிறேன். அந்த ஒரு ஒரு இடத்துல வந்து நடந்திருந்தது. ஒரு அண்ணா தான் எங்களுக்கு தந்திருந்தவர். அந்த லைனுக்கு நிறைய கடைகளுக்கு வந்து அதே அழைப்பு அதே நம்பர்லேருந்து போயிருக்குது. அதில் வந்து அவருடைய நம்பருக்கு வந்து டிபிஎல்லாம் இருந்தது. அதில் நான் பதிவேற்றம் செய்யலை. இப்படி ஒரு நம்பர்னா அந்த நம்பரையும் போட்டுக்கொள்றேன். அவ போட்டு அனுப்பின நம்பரையும் வந்து உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். இந்த அவை அனுப்பின ஒரு அட்டில் இருந்த நம்பரையும் வந்து சேர்த்து போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அப்படி இதில் வந்து இப்படியான ஒரு கோளுகள் வந்தால் கவனமாக இருங்கோ. குறிப்பாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறீங்களா கட்டாயம் போர்டில் நம்பர்ஸ் எதுவும் போட்டிருப்பீங்க, அதாவது அந்த கண்டாக்ட் நம்பர் ஏதாவது போட்டிருப்பீங்க. அந்த ஸ்ட்ரீட் வியூவை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு இப்படி சொல்லுவீங்கன்னா யார் சொன்னாலும் நம்பாதீங்கோ. seivinai சூனியம் இருக்குது, அது இல்லாது அது உங்களோட நம்பிக்கையில் உங்களை பொறுத்தது. ஆனால் இப்படி ஒரு இது வருது என்றால் கட்டாயம் தயவு செய்து நம்பாதீங்கன்றதை வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து அந்த அண்ணா சொல்லியிருந்தவர், தங்களுக்கு இப்படி அழைப்பு வந்துச்சு, தாங்கள் சுதாரித்து வந்து இதாண்டிட்டோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இதில் தெரிஞ்சால்தான் அவர்களும் வந்து சுதாரித்து கொண்டு கொஞ்சம் காசுகளை வந்து ஏமாறாமல் இருப்பினோம். அதால் தம்பி நீங்கள் கதைச்சு போடலும் என்றால் போட்டுக்கொள்ளுங்க தம்பி என்று இந்த இதுகளை வந்து 2 ஃபோட்டோவும் 2 வாய்ஸும் வந்து அனுப்பியிருந்தவர். அதுதான் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருந்தேன். நான் முக்கியமாக வந்து எல்லாருக்கும் இதில் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிங்கன்னா தான் இது கட்டாயம் ஒரு எல்லாரும் தேவையான ஒரு விஷயம். ஏன்னா வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் நிறைய விதங்களில் வந்து கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்குது. கொள்ளையடிக்கிறதுக்கு வந்து வழிகள் வந்து புதுசு புதுசாக வித்தியாசம் வித்தியாசமாக தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. அதாவது வந்து யாரோ ஒருத்தர் இந்த நாங்கள் விவசாய திணைக்களத்து வர்றோம்னு சொல்லி கடன் தொகையாதுன்னு சொல்லி 50,000 ரூபாய் வாங்கி கொண்டு போனது சரி, அப்படி வந்து நிறைய இதுகள் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி வந்து இந்த வெளிநாட்டில் இருந்து இங்கே இருக்கிற உங்களோட சொந்தங்கள் சரி, அதாவது குறிப்பாக இன்னொன்று சொல்ல போகிறோம் என்றால் வெளிநாட்டில் இருந்து இங்கே இருக்கிற உங்களோட வயதான அம்மா அப்பாக்களுக்கு வந்து காசு அனுப்புகிறார்கள். அந்த அம்மா அப்பா கிட்ட சொல்லிக் கொள்ளுங்கோ, அதாவது வந்து நீங்கள் ஏடிஎம் கார்டு எதுவும் பாவிக்கிறீங்களாக இருந்தால் அதில் இருக்கிற நம்பர்களை வந்து ஒருத்தருக்கு வந்து பகிர்ந்து கொள்ளாதீங்கன்னு சொல்லிக்கொள்ளுங்கோ. ஏன்னா வந்து அதில் பகிர்ந்து கொண்டுமே வந்து நிறைய பேர் வந்து பல லட்சங்களை இழந்த ஒரு சம்பவங்களும் வந்து நடந்திருக்குது. அதில் வந்து அதிலையும் வந்து குறிப்பாக அவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்கோ. நீங்கள் காசு அனுப்புறீங்கள், கஷ்டப்பட்டு அனுப்புறீங்கள், அந்த காசுல வந்து தேவையில்லாமல் இன்னொருத்தன் வந்து கொள்ளையடிச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதில் வந்து அவர்களுக்கும் தெரியாமல் இருக்கும், வயதான அம்மா அப்பா அம்மாருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அதனால் நீங்களும் வந்து ஒருக்கா சொல்லிக்கொள்ளுங்க. கால் பண்ணி கதைப்பீங்களா நான் சொல்லிக்கொள்ளுங்க. இதில் யார் வந்து நம்பர் கேட்டாங்க என்ன வந்து கேட்டாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். எங்களுக்கு ஒரு கோல் எடுத்து காய்ச்சிட்டு அவைகிட்ட நம்பர் கொடுக்குறேன்னா கொடுங்கோ அப்படியான எனக்கு உங்கள்கிட்ட கோல் எடுத்து காய்க்க நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சு என்ன விஷயம் இதான் விஷயம் அவைகிட்ட கேட்க போய் திணறிவினம் அதில் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக வந்து இருக்க சொல்லி நீங்களும் ஒரு இதை சொல்லிக் கொள்ளுங்க. அதே மாதிரி இப்போ இந்த விஷயத்தையும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. வியாபார நிலையம் வச்சுக்கிறவங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இப்படி seivinai சூனியமானாலும் சரி, வேறு எதுவும் விஷயமாக இருந்தாலும் சரி, அதுலேயும் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதான் சொல்லிக்கொள்ளலாம் நான். அதை விட இன்னொரு விஷயத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அது என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இப்போ வந்து நிறைய பேர் வந்து கிரெடிட் கார்டு சரி, விசா கார்டு சரி, அதாவது வந்து நாங்கள் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறோம். அதைத்தான் நாங்கள் குறிப்பாக சொல்லணும். அதாவது வந்து நாங்கள் எந்த பேங்க்லேயும் சரி கார்டுகள் யூஸ் பண்ணிக்கொள்கிறோம். அதில் வந்து நிறைய கொள்வனவுகள் செய்ய வந்து நாங்கள் கார்டை தான் பாவிக்கிறோம். அதாவது வந்து ஆப்பில் கொள்வனவு செய்கிறோம் சரி. இப்போ உதாரணமாக நான் வந்து ஒரு ஏர்டெல் சிம் வச்சுக்கிறேன், அந்த சிம்முக்கு வந்து ரீலோட் போட போகிறேன்னா நான் அந்த ஆப்பில் வந்து அந்த நம்பரை கொடுத்து அதை நான் சேவ் பண்ணுறது இல்லை. ஆனால் நான் வந்து அந்தந்த நேரத்தில் வந்து நம்பரை கொடுத்து வந்து ரீலோடுகள் போட்டுக்கொள்றது. அதை மாதிரி வந்து எந்த இடங்களையும் வந்து நாங்கள் ஆப்புகளில் வந்து அந்த கார்டை வச்சு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த கடைகளுக்கு போய் வந்து இப்போ நம்ம நாங்கள் சாப்பிட போகிறோம், ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டின்னு போகிறோம்னா இப்போ பே பண்ணணும்னா கார்டை கொடுத்து பே பண்ணுறோம். அதே மாதிரி சாமான்கள் வாங்கிக்க வந்து கார்டுகளை கொடுத்து பே பண்ணுறோம். அப்படியான இதுகள் வந்து செய்து கொள்கிறோம் நாங்கள். அந்த இதுலேயும் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது வந்து இப்போ நாங்கள் கார்டை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்க எங்களுக்கு வந்து கோடுகள் வராது. இதே வந்து ஆப்புகளில் வந்து நாங்கள் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்க வந்து எங்களுக்கு வந்து ஓடிபி நம்பர் வந்து வரும். அந்த நம்பரை வந்து நாங்கள் கொடுத்தா தான் அந்த ஆப்பில் வந்து அந்த இது வந்து பர்ச்சேஸை நாங்கள் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது வந்து இப்போ இந்த நிறைய ஆப்புகளுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கேட்குறாங்க. அதாவது வந்து இப்போ நம்ம நான் கேப்கட் யூஸ் பண்ணுறேன்டா அதை வந்து ப்ரோ வெர்ஷன் யூஸ் பண்ணணும்னு சொன்னோம்னா எங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காசு கட்டினா தான் அந்த ப்ரோ வெர்ஷன்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ எனக்கு வந்து கேப்கட் தேவையாக இருக்குது. அப்போ அந்த தேவைக்காண்டி நான் வந்து இந்த காசை கொடுத்து மந்த்லியாக இருக்கலாம், இல்லாட்டி வருஷத்துக்காக இருக்கலாம், அதுக்கு வந்து கொஞ்சம் காசை கொடுத்து வந்து சப்ஸ்கிரிப்ஷனை வாங்கி வச்சிருப்பேன். அதால் வந்து அந்த இதில் வந்து ஈஸியாக அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய ஆப்புகளுக்கு வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் சரி, இயருக்கு அதாவது வந்து வருஷத்துக்குரிய சப்ஸ்கிரிப்ஷனாக இருந்தாலும் சரி வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கலாம். நிறைய பேரை வந்து தேவையில்லாத செலவழிச்சு தன்றது அந்த இதில் எல்லாம் வந்து இப்போ எங்களுக்கு ஒரு மெயில் ஒன்று வரும். இப்போ நாங்கள் பேங்க்கு வந்து மெயிலையும் கொடுத்துருப்போம், ஃபோன் நம்பரையும் கொடுத்துருப்போம். எங்களுக்கு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை கொடுத்தா தான் வந்து இதன்றதா இருக்குது. பெரும்பாலான இதுகள் அப்படி தான், எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான இதுகள் அப்படித்தான். இதை நாங்கள் கடைகளில் வாங்குற மாதிரி இருந்தால் அந்த ஓடிபி அப்படி எதுவும் இல்லை, சும்மா நாங்கள் கொடுத்து தன்றதா இருக்கும். அதுலேயும் வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குன்னு பார்த்தோம் என்றால், ஒரு மெயிலும் வரையில, ஒரு ஓடிபி ஒன்றுமே வரையில, பேங்க்ல இருக்கிற காசு கிட்டத்தட்ட ஒரு 12,000 15,000 ரூபாய் கிட்ட காசு வந்து ஒரு ஆளுக்கு வந்து வட்டிடணும். அது என்ன அப்படி காசு திடீர்னு காசை காணையிலன்னுட்டு அவ வந்து பேங்க்கு கால் பண்ணியிருக்கணும். கால் பண்ணி வந்து இப்படி இப்படி தான் நடந்திருக்கணும்னு அப்போ அவ கேட்டிருக்கணும், நீங்கள் இது மாதிரி சப்ஸ்கிரிப்ஷனை கொடுத்துருப்பீங்களா, அதான் விட்டுட்டேன். அப்போ இவ கேட்டிருக்கணும், நாங்கள் கொடுத்துருந்தா எங்களுக்கு மெயில் வந்திருக்கணும், எங்களுக்கு மெயில் வந்திருக்கோம், இல்லை ஓடிபி வந்திருக்கோம், நான் ஓடிபியை கொடுத்தா தான் அதுக்கு காசு வெட்டலாம். அப்படி தான் நிறைய இடத்துல நடக்கிறது. அப்படி நடக்காமல் இருக்கிறதும் இருக்கா, எனக்கு அது தெரிஞ்சிருக்கா சில நேரம். அது அப்படி எதுவும் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓடிபி கொடுத்தால்தான் எடுக்க மாட்ட மாதிரி தான் நான் நிறைய இடங்களில் நிறைய இதுக்கும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கும் அப்படி தான் செய்திருக்கிறேன், அப்படி தான் நடக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி நடக்கவில்லை என்றாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அப்படி வந்து ஒரு மெயிலுமே வரையில, ஒரு ஓடிபியும் வரையில, அப்போ இப்படி நடந்துட்டேன்னுட்டு டப்புன்னு ஹெட் ஆஃபீஸுக்கு வந்து கால் பண்ணி ஒரு மெயில் ஒன்றும் அனுப்பியிருந்தவ. அப்படி அனுப்பினால 2 ஒர்க்கிங் டேஸில் வந்து காசு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி இந்த மெயில் திருப்பி ரிப்ளை மெயில் வந்திருந்தது. அதுக்கு பிறகு வந்து ஒரு 5 நாள் தான் எடுத்திருந்தாக்கும். 5 நாளில் வந்து காசு ரீஃபண்ட் கொடுத்துருந்தோம். அதாவது வந்து இப்படி உங்களோட அனுமதி இல்லாமல் ஒன்றுமே வரையில, நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல, நீங்கள் ஒன்றுமே இதண்டேல உங்களோட காசு வெட்டினோம்னா அதை அப்படியே விட்டுட்டு இருக்காதீங்கோ. என்ன ஏதுன்ற ஒருக்கா விசாரிச்சு கொள்ளுங்கோ. ஏன்னு பார்த்தோம்னா அங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிற காசுகள் வந்து தேவையில்லாமல் வெட்டிக்க கட்டாயம் ஒரு வருத்தமாக இருக்கும். நீங்கள் வருத்தப்பட ஐயோ வெட்டிட்டாங்க எங்களுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல அப்படி இருக்காம நீங்களும் போயிருக்கா பேங்கில் போய் விசாரிங்க. உங்களோட பக்கத்தில் இருக்கிற பேங்கில் தான் நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க. அந்த இதில் வந்து விசாரிச்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட காசுகளை திருப்பி பெறக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் மாறியதை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டீங்க வெட்டிட்டேன்டா ஒன்றுமே செய்யல, ரீஃபண்ட் அதில் எடுக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும். அப்ப அதுகளுக்கு ஏற்ற மாதிரி தேவையில்லாததுகளுக்கு வந்து போய்க்கொள்ளாதீங்க. சில நேரம் அப்போ நாங்கள் இது மாறி இப்போ நிறைய பேர் வந்து வயதான ஆட்கள் வந்து ஃபோனில் அப்போ தான் பழகி கொண்டிருப்பினோம். அந்த இதில் வந்து கார்டுகளை சேவ் பண்ணி வச்சிருந்தீங்க என்றால் மாறி கொடுத்துட்டோம்னா காசுகள் வெட்டுப்பட்டுரும். அதுலேயும் வந்து அவதானமாக இருக்கணும். அப்போ இந்த விஷயங்களை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலான்னு வந்தேன். நான் இதில் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் வந்து அந்த seivinai சூனியம். seivinai சூனியத்தை நம்புறாக்கள் நிறைய பேர் இருக்கணும். அது நம்பிக்கை நான் பிள்ளைன்னு சொல்லவே வரையில, திருப்பி திருப்பி சொல்லிக்கொள்கிறேன். அந்த நம்பிக்கை நான் பிள்ளைன்னு சொல்ல வரையில, அந்த நம்பிக்கையை வச்சு விளையாடினோம். அதாவது வந்து காசு பறிக்கிற செயற்பாடு நடந்து கொண்டிருக்குது. அந்த செயற்பாடில் நீங்கள் மாட்டுப்படாமல் இருக்கணும் என்றால் நீங்கள் வந்து அவதானமாக இருக்கணும். எடுத்தோன்னே அதை நம்பி டப்புன்னு உடனே கொண்டே காசை கட்டாதீங்க. இப்போ நீங்கள் சரி, இப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டுப்பட்டீங்க, இப்படி கோல் வந்துட்டேன்டா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உங்களோட உறவினர்கள்ட்ட கொஞ்சம் கலந்துரையாடுங்க. கலந்துரையாடி இப்படி இப்படி செய்யலாமா, இதெல்லாமா, இது உண்மைதானா, இது என்ன உண்மைத்தன்மை இருக்குதா என்றதை கொஞ்சம் கலந்துரையாடி நீங்கள் வந்து காசுகள் கொடுக்கறது கொடுக்காது அது உங்களோட பிரச்சனை. கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னால் தான் உங்களுக்கு ஒரு கட்டாயம் வந்து நீங்கள் ஏமாற மாட்டீங்க. அதுதான் நான் இதை சொல்லிக்கொள்கிறேன். அதில் வந்து இப்போ தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கலாம். அப்போ இந்த காணொலி பார்த்துட்டு சில பேர் நீங்கள் அலர்ட்டாகவும் இருக்கலாம். அதில் வந்து நீங்கள் காணொலி பார்த்துட்டீங்க என்றால் மற்றவர்களும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவையும் பார்த்து அவையும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதில் வந்து அவைக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி எதுவும் தகவல்கள் கிடைத்தா, இதே மாதிரி எதுவும் ஸ்கேம்கள் நடக்க அதில் உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டால் நாங்கள் வந்து இந்த யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டுக் கொள்கிறேன். நீங்கள் அதை பயந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி சொல்கிறோம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.